அத்தை.
என்னடி?
வாங்க அத்தை, அன்னதானம் ஆரம்பிச்சிட்டாங்களா? போயிட்டு வந்துடலாம்.
ஆமா, நீ அன்னதானம் எங்க போடுவாங்கன்னு அலைஞ்சிட்டு இப்பதான் ஒரு போன் வந்துச்சு.
என்ன போனு?
அங்க உங்க அம்மா அப்பா கூட எவனோ பக்கத்து வீட்டுக்காரன் அடிச்சு மல்லு கட்டி மண்டைய திறந்து விட்டானா. அதெல்லாம் தெரியாம இங்க உட்காந்துட்டு வாங்க அன்னதானத்துக்கு போலான்னு கூப்பிட்டுட்டு இருக்க. நானே அதுவாசிதான் இப்ப வேகமா பர்ஸ் எடுத்துட்டு உன்னை கூப்பிட்டு அங்க போலான்னு நினைச்சேன்.
இல்லையே, எங்க அப்பா அம்மா நேத்தானே பேசுனாங்க.
ஆஹ் அது நேத்து, நான் சொல்றது இன்னைக்குடி பைத்தியக்காரி.
சரி அத்தை, அன்னதானம் ஆரம்பிச்சிட்டாங்க, சாப்பிட்டு போய் சண்டை போடலாம்.
எப்ப பாரு சோறு சோறு சோறுன்னு அலைஞ்சுக்கிட்டு அப்ப ஆத்த அடிபட்டு கிடைக்காங்க, அது கூட தெரியல. வா எனக்குன்னா வா அன்னதானத்துக்கு போலாம்.
ஆமா, இதுக்கு சாப்பிடணும்னு தோணுது. ஒண்ணு என்னைய கெட்டவளாக்கி
என்னடி இப்பயே நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
நல்லா திருப்தியா சாப்பிட்டு.
வாடி இப்பயாவது சண்டைக்கு போலாம்.
எப்ப பாரு சண்டை சண்டைன்னு கிட்ட எங்க அம்மாவே சமாளிச்சுக்குவாங்க. நான் போய் தூங்கி எந்திரிச்சு சாயங்காலமா போலாம் அத்தை.
என்னமோ என் அப்பாவை அ- என் அம்மாவையும் அடிச்சு போட்ட மாதிரி நான் கூப்பிட்ட மாதிரில சொல்றேன். அடி வச்சு கிடக்குறது உங்க அப்பா ஆத்தா தான். வந்தாவா வராடி போடி.